இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் இன்று செப்டம்பர் ஏழு அன்று நிகழ்கிறது. வானில் நிகழும் இந்த அரிய நிகழ்வின் போது சில பாரம்பரிய நடைமுறைகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் பின்பற்றுவது அவசியம் என ஆன்மீக ரீதியாக நம்பப்படுகிறது. கிரகணத்தின் போது உணவு அல்லது தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பது ஒரு முக்கிய ஐதீகமாகும். இந்த நேரத்தில் பூமியின் மீது விழும் கிரகணத்தின் கதிர்வீச்சு உணவை எளிதில் நஞ்சாக்கி அதன் இயல்பு தன்மையை மாற்றிவிடும் என்று நம்பப்படுகிறது. கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு சமைத்த உணவுப் பொருட்கள் மற்றும் தண்ணீர் ஆகியவற்றில் துளசி இலைகள் அல்லது அருகம்புல் போட்டு வைப்பது ஒரு முக்கியமான சடங்காக பின்பற்றப்படுகிறது. கிரகணம் முடிந்தவுடன் குளிப்பது மிகவும் அவசியமாகும். இது கிரகணத்தின் தாக்கத்திலிருந்து உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்த உதவும் என்று கருதப்படுகிறது. சந்திர கிரகணம் இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்களில் தொடங்கி இரவு ஒன்று மணி இருபத்து ஆறு நிமிடங்களில் முடிவடைய உள்ளது. இன்று மட்டும் நிலவு சற்று வித்தியாசமான நிறத்தில் காணப்படும்.